வீட்டை பராமரிக்கிறது அப்படிங்கிறதே மிக முக்கியமான ஒரு பெரிய கலையாக பார்க்கப்படுது. அந்த வகையில நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வரவேற்பு அறையை கவர்ச்சிகரமானதாக வைக்கிறது மட்டும் சிறந்ததான ஒரு விஷயம் இல்லை. குறிப்பா நம்முடைய வீட்டினுடைய சமையல் அறையை கவர்ச்சிகரமானதாகவும் சுத்தமாகவும் வைக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அந்த வகையில ஒட்டுமொத்தமா நம்முடைய வீட்டு பகுதியை சுத்தமா வைக்கிறது ரொம்பவே அவசியம். அந்த வகையில சமையல் அறையை சுத்தம் செய்யறதுக்கு என்ன செய்யலாம்? நம்முடைய வீட்டினுடைய சமையல் அறையில இருக்கக்கூடிய அடுப்பு மேடையை 2 தடவை, ஒரு நாளைக்கு 2 தடவை துடைக்கிறதன் மூலமாக நம்முடைய சமையல் அறை நீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. டெய்லி நம்முடைய சமையல் அறையினுடைய தரையையும் கிழமையில ஒரு நாளைக்கு சமையல் அறையினுடைய ஜன்னல்களையும் சுத்தம் செய்யணுமா. அதே மாதிரி சமைக்கிற நேரத்தை தவிர்த்து சிங்க் பகுதிகளை எப்போதுமே ஈரம் இல்லாம பார்த்து கொள்ளணுமா. அது மட்டும் இல்லாம நம்ம சமைக்கிறதுக்கு பாத்திரத்தினுடைய பயன்பாடு ரொம்பவே முக்கியம். அந்த வகையில அந்த பாத்திரத்தினுடைய பயன்பாடு முடிந்த பிறகு உடனடியாக சமையலறையில் இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை கழுவி வைக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். குறிப்பா சமையல் அறையில சமைத்ததற்கு பிறகு நம்முடைய சமையலறை குப்பைகளை எப்போதுமே உடனுக்குடன் அகற்றுறதும் ஒரு சிறந்த ஒரு சுத்தத்திற்கான காரணமாக அமையுது. இது மட்டும் இல்லாம நம்ம சமையல் அறையில துணி பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்தும் போது எல்லா வேலைகளை செய்வதற்கும் ஒரே துணியை பயன்படுத்தாம ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான துணி பயன்படுத்துவோமாக இருந்தாலுமே, உதாரணத்திற்கு கை துடைக்கிறதுக்கு தனி துணி, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பாத்திரங்களை துடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியா நம்ம துணிகள் யூஸ் பண்ணுவோமாக இருந்தா நம்முடைய சமையலறை எப்போதுமே சுத்தமாகவும் கவர்ச்சிகரமானதாகவும் இருக்குமா.